இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நெல்லையில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளில் முன்னாள் முதல்வர் OPanneerselvam ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார்.
இதற்கு முன்னால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அரசு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதில் மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக ஆற்றில் ஏற்பட்ட பெருவெள்ளம் மாநகருக்குள் நுழைகின்ற ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டு மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். வெள்ளம் புகுந்து வீடுகளில் அவர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு பெருத்த சேதம், மீண்டும் அதை பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. அதையெல்லாம் வீடுதோறும் குடும்பந்தோறும் கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். தொகையாக குடும்பத்திற்கு 25,000 ரூபாயும் பொருள்களுக்கு கணக்கிடப்பட்டு அந்த பொருள்களை மீண்டும் அவர்களுக்கு புதிய உபகரணங்களாக வாங்கி தரப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மழை எப்பொழுது தொடங்கும், எந்த அளவிற்கு மழை எந்தெந்த பகுதிகளில் பொழியும் என்று இந்திய வானிலை மையம் முறையாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதை எடுத்துக்கொண்டு இவர்கள் தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அரசு தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்திருக்க வேண்டும். எடுக்க தவறியதை அவர்கள் மீது குற்றம் சொல்வது தவறாகும்.